Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ரவை வச்சு ஒரு டேஸ்டியான குயிக்காக ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு ரவை புட்டு பண்ணிடலாம். இது ஈஸியாக நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 1 கப் ரவை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தேங்காவும் நான் 1 கப் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பழத்தை கட் பண்ணி மிக்சியில் ஒரு தடவை பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரவை எடுத்தோம்ல, ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல பழம், இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பழமும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏத்தம்பழம் ஆட் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராகிட்டு இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். தேங்காய் பழத்தில் உள்ள ஈரப்பதத்துலேயே இந்த ரவையை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி இதுக்கு தேவையே படாது, தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு நல்ல உதிரியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்தோம் இல்லையா, 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை போட்டு லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் பழம் வந்து முழுசாக போடலை, பாதி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ரவைக்கு ஏற்ற மாதிரி பழத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் உதிரியாக இருக்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு புட்டுக்குழல் எடுத்துக்கோங்க. கீழே அச்சு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அமுக்கி அமுக்கி விடாதீங்க. தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை 7 மினிட்ஸ்க்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். புட்டு பேனில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு இந்த குழலை வச்சுக்கோங்க. இதை மூடி வச்சுருங்க. ஒரு 7 மினிட்ஸ்க்கு குக் ஆகட்டும். நல்ல ஸ்டீம் ஆகி ஆவி வருது பாருங்கள். நல்ல புட்டு வந்து நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம், பிளேட்டிங் பண்ணிடலாம். பாருங்கள், டேஸ்டியான ரவை புட்டு நமக்கு ரெடியாக இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து எந்த சைட் டிஷ்ஷும் வேண்டாம். நமக்கு இதில் தேங்காய் சர்க்கரை எல்லாமே இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்ல.
இது நல்ல ஸ்வீட்டாகவே இருக்கும். நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சுட சுட நமக்கு ரவை புட்டு ரெடியாக இருக்குது. ரொம்ப பிள்ளைகளுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதில் தேங்காய் சர்க்கரை, நாட்டு சர்க்கரைலாம் ஆட் பண்ணியிருக்கனால ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்ல சாஃப்டாக உதிரியாக இருக்குது பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்டியான ரவை புட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.